சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக எம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வேலையில் ஒரு திருப்தியின்மை, ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் டு ஜாப், அதே போல் வேலை வாய்ப்பில் ஏதாவது மாற்றம் சேஞ்ச் பண்ணலாமா, ஜாபில் ஏதாவது சேஞ்ச் பண்ணலாமா அப்படிங்கிற இந்த ஒரு சுச்சுவேஷன் கோச்சார ரீதியாக எந்த மாதிரியான கிரக நிலைகள் வரும்போது ஏற்படுகின்றது என்பதை நாம் இந்த பதிவின் மூலம் பார்க்க போகின்றோம். முழுக்க முழுக்க ஒரு கோச்சார ரீதியான பார்வையாக தற்கால சூழ்நிலைகள் கிரகங்களுடைய சுற்று அமைப்பை பொறுத்ததுக்கான கோச்சார பலன்கள் வழியாக பார்க்க போகின்றோம். ஒருவருடைய ஜாதகத்தில் செய்யக்கூடிய வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கிறது, அதே மாதிரி ஒர்க்கை சேஞ்ச் பண்ணலாம், ஜாப் சேஞ்ச் பண்ணலாங்கிற ஒரு தோற்றத்தை, அந்த தன்மையை உண்டாக்கக்கூடிய கோச்சார ரீதியான விதிகளை பார்க்கலாம். ஒன்று, கோச்சார ரீதியாக ஒருவருடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் வீட்டில், நான்காம் ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய தன்மை ஏற்பட்டு அந்த சனி பகவான் ஜென்ம ராசிக்கு 10ஆம் வீட்டை பார்க்கும்படியாக அமைந்தால் செய்கின்ற வேலை காலத்துக்கு தக்க வேலையாக தோன்றாது. ரொம்ப ஒரு வேலையை ரொம்ப காலம் செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு சின்ன சலிப்பு உண்டாகும் இல்லையா, அது மாதிரி காலத்துக்கு தக்க வேலையாக தோன்றாது. அதனால் அந்த வேலையில் ஒர்க்கில் ஜாபில் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உண்டாக்க வாய்ப்பு உண்டாகிறது. அந்த தன்மைக்கு ஜாதகத்தை கூட்டி போக வாய்ப்பு உண்டாகிறது. அதே மாதிரி கோச்சார ரீதியாக ஒருவருடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் வீட்டில், ஜென்ம ராசிக்கு 10ஆம் ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம் வந்ததென்றால் அந்த குரு பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 4ஆம் ராசி வீட்டை பார்க்க நேரும். இந்த ஒரு சூழ்நிலை கோச்சார ரீதியாக வரும்போதும் அவர்களுக்கு வேலையில் ஒரு திருப்தியின்மை, வேலையில் மாற்றம் உண்டாகக்கூடிய கால சூழலாக இருக்கலாம். அதே போல சரராசிகள் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ள மேஷம், கடகம், அதே போல துலாம், மகரம் போன்ற ராசிகள், அந்த ராசிகளில் பிறந்தவர்களுக்கு அவர்களின் ஜென்ம ராசிக்கு 10ஆம் ராசியில் ராகு பகவான் சஞ்சரிக்கும் காலம் வேலையில் திருப்தியின்மை, வேலையை மாற்றலாம், ஜாப் சேஞ்ச் பண்ணலாங்கிற ஒரு தன்மையை, சூழ்நிலையை உண்டாக்கக்கூடியதாகும். அதாவது சரராசியில் பிறந்திருக்கணும், மேஷம், கடகராசி, துலாம் ராசி, மகர ராசியில் பிறந்திருக்கணும். சரராசிக்கு 10வது ராசியும் சரராசியாக தான் வரும். அந்த சரராசியில் ராகு பகவான் கோச்சார ரீதியாக சஞ்சரிக்கும் போது இந்த போன்ற வேலையை சேஞ்ச் பண்ணலாங்கிற, ஒர்க்கை சேஞ்ச் பண்ணலாம், ஜாப் சேஞ்ச் பண்ணலாங்கிற அந்த ஒரு சூழ்நிலையை உண்டாக்கும். அதே போல் ஒருவருடைய ஜென்ம லக்னத்திற்கு, ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்திற்கு 10ஆம் வீட்டின் அதிபதி கோச்சார ரீதியாக ராகு, கேது, சனி, செவ்வாயுடன் சேர்ந்து சஞ்சரிக்கும் காலம் வந்தால் அப்போதும் அவர்களுக்கு வேலையில் மாற்றம் செய்யலாம் என்கின்ற எண்ணத்தை உண்டாக்கும். அதே போல் திருப்தியின்மை போன்றவை, வேலையில் ஒரு திருப்தியின்மை, அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் உண்டாக்கும். மேலும் முக்கியமாக ஒருவருடைய ஜென்ம ராசிக்கு அதிபதி கிரகம், ஒரு ஒரு ஜென்ம ராசிக்கும் ஒரு அதிபதி கிரகம் இருக்கும். ஜோதிடத்தில் ரொம்ப சாதாரணமாக இருக்க மக்களுக்கு ஜென்ம ராசி தான் தெரியும். அந்த ஜென்ம ராசிக்கு ஒரு அதிபதி கிரகம் இருக்கும். இப்போ கடக ராசிக்கு அதிபதி கிரகம் சந்திரன், ரிஷப ராசிக்கு அதிபதி கிரகம் சுக்கிரன், இந்த போன்ற மகர ராசிக்கு அதிபதி கிரகம் சனி பகவான். இப்படி ஜென்ம ராசிக்கு அதிபதி கிரகமும் அல்லது சந்திரன், இந்த ரெண்டு கிரகங்களுடன் கோச்சார ரீதியாக வக்கர புதன் சேரும்போது வேலையில் மாற்றம் உண்டாக்க தேவையான யோசனைகள் உண்டாகும். அந்த சமயத்தில் வேலை சார்ந்த மனநிலையில் ஒரு ரெண்டு யோசனையோடு இருக்கிறாங்க, ரெண்டு ஒரு திங்கிங் இருக்குது, அப்படி இது மாதிரியான இதுவா அதுவா இது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். அதே போல் ஒருவருடைய ஜென்ம ராசிக்கு கேந்திர ராசிகளில், ஒருவருடைய ஜென்ம ராசிக்கு கேந்திர ராசிகளில், அதாவது 4, 7, 10 ஆகிய ராசிகளில் வக்ரபுதன் உடன் ராகு பகவான் அல்லது கேது பகவான் சேரும் போதும் இந்த போல வேலையில் மாற்றம் உண்டாக்கலாம் என்ற ஒரு யோசனைகள் தோன்றும். ஒரு டபுள் மைண்ட் உண்டாகிறது. வேலையில் வந்து இதுவா அதுவாங்கிற ஒரு இதில் சரியாக இருக்குமா அது சரியாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உண்டாவது, எது சரிங்கிற ஒரு குழப்பம் உண்டாவது, இருக்கக்கூடிய வேலையில் ஒரு குழப்பம் உண்டாவது, இது போன்ற விஷயங்கள் உண்டாக்கும். கோச்சார ரீதியாக ஒருவருடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் வீட்டில் சுப கிரகங்கள் அதிகமான வலிமை அடைந்தாலும் 10ஆம் வீட்டில் 10ஆம் ராசி ஜென்ம ராசிக்கு 10ஆம் ராசியில் சுப கிரகங்கள் அதிகமாக வலிமை அடைந்தாலும் வேலைவாய்ப்பில் மாற்றம் உண்டாக்கலாம் என்கின்ற எண்ணம் தோன்றும். ஒரு முன்னேற்ற காரணத்துக்காகவும் அடுத்த லெவல் போகணுங்கிறதுக்காகவும் அந்த மாதிரியான ஒரு சிந்தனை தோன்றும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் அவர்களை சுற்றி தோன்றும். கோச்சார ரீதியாக ஒருவருடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் வீட்டில் 4ஆம் ராசியில் அல்லது 10ஆம் ராசியில் சுபகிரகங்கள் அதிகமாக வலிமையடைந்து அமையும் போது, அந்த வலிமையடையக்கூடிய காலமாக இருக்கும்போது, ஆக வேலைவாய்ப்பில் திருப்தியின்மை அல்லது வேலையில் மாற்றம் உண்டாக்கலாம் என்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தரக்கூடிய கோச்சார ரீதியான கிரக பார்வைகளை நாம் இந்த பதிவில் பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய அன்பர்களுக்கும் ஜோதிட சாஸ்திர ஞானம் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு.